அலாமலைக்கும் வரமத்துல்லாஹி ஒபரகாத்து அன்பான மாணவ மாணவியர்களே வியாழக்கிழமை தோறும் மூன்று பாடங்களை நாம் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம் அதிலே முதன்மை பாடமாக சூரத்துர் ரஹ்மானினுடைய மனன பாடமும் இரண்டாவது பாடமாக குரானினுடைய தர்ஜுமா பாடமும் மூன்றாவது பாடமாக குரானின் தஜ்வீதினுடைய பாடமும் உங்களுக்கு வாரந்தோறும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வாரங்களாக பத்து பத்து ஆயத்தாக மனனம் செய்து சுரத்துர் ரஹ்மானில் நாம் ஐம்பத்தெட்டு வசனங்களை மனநம் செய்திருக்கின்றோம் அலஹம்துல்லா நாம் மனனம் செய்த அனைத்து வசனங்களையும் அல்லாஹு ரப்புல் அலமீன் நமது சிந்தனையிலும் நமது உள்ளத்திலும் மறக்காது பாதுகாத்து அருள் புரிவதோடு எஞ்சியிருக்கக்கூடிய வசனங்களை மனனம் செய்வதற்கு நமது நாவாற்றலையும் நினைவாற்றலையும் அல்லாஹு வலுபடுத்தி தந்தொள் புரிவானாக இப்போ இன்னைக்கு சூரத்துர் ரஹ்மான்ல நாம அறுபத்தி எட்டாவது வசனம் முதல் எழுபத்தி எட்டாவது வசனம் வரை படித்து மனநம் செய்து இந்த சூராவை நிறைவு செய்ய தயார் நிலையில் நாம் இருக்கின்றோம் அலஹம் இல்லா வசனங்களை எல்லாம் நீங்கள் உங்களுடைய ஆசிரியரிடத்திலே பாடம் சொல்லும்போது போது ரஹ்மானை முழுமையாக முடித்த பிறகு அடுத்த வாரம் நீங்கள் இந்த சூரா ரஹ்மானை முழுமையாக சொல்ல வேண்டும் முழுமையாக சொல்லி முடித்த பிறகே இன்ஷா அல்லா அடுத்த சூறாவினுடைய பாடத்தை நாம் தொடங்குவோம் அனைவரும் முழுமையாக சொல்லி முடிக்க வேண்டும் ஒரு ஆசிரியர்கிட்ட இருந்து ஒரு மாணவி கூட அல்லது ஒரு மாணவர் கூட பாடம் சொல்லல அப்படின்னு சொன்னா அடுத்த பாடத்திற்கு சொல்ல மாட்டோம் அடுத்தடுத்த வாரங்கள்ல தஜுவீதும் தர்ஜுமா மட்டும் வரும் அல்லது தர்ஜுவீது மட்டும் என்ன செய்து கொண்டிருக்கும் வந்து கொண்டிருக்கும் அதனால இந்த வாரம் இந்த பத்து ஆயத்தை முடிச்சு அடுத்த வாரம் முதலாவது ஆயத்துல இருந்து லாஸ்ட் ஆயத்து வரைக்கும் எழுபத்தி எட்டாவது ஆயத்து வரைக்கும் நீங்க பாடத்தை சொல்ல வேண்டும் இப்பொழுது ரஹ்மானில் அறுபத்தி எட்டாவது ஆயத்து முடிந்து அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்தினுடைய தொடக்கத்தில் இருந்து பாருங்கள் أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل رب زدني علمه "قل ربي زدني علما، قل ربي زدني علما وارزقني فهما ربي يسر ولا تعسر تمم بالخير برحمتك يا ارحم الراحمين" رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي بسم الله الرحمن الرحيم فبأي آل ربكما تكذبان فيهن خيرات حسان فيهن خيرات حسان فبأي ربكما تكذبان حور مقصورات في الخيان فبأي آلاء ربكما تكذبان لم يقمسهن إن لهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقر حسان فبأي آلاء ربكما تكذبان؟ تبارك اسم ربك ذي الجلال والإكرام. بعد تترمم علينا قارنين، و بعد تترمم علينا قارنين، ان شاء الله. آلاء فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء ربكما تكذبان؟ فيهن خيرات حسان فيهن خيرات حسان فيهن خيرات حسان فباي الاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان؟ حور مقصورات في الخيان حور مقصورات في الخيان حور مقصورات في الخيان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان لم يطمسهن إن قبلهم ولا جان لم يطمسهن إن قبلهم ولا جان لم يطمسهن إن قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقر حسان مت متكئين على رفرف خضر وعبقر حسان متكئين على رفرف خضر وعبقر حسان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان؟ تبارك اسم ربك ذي الجلال والإكرام. تبارك اسم ربك ذي الجلال والإكرام. تبارك اسم ربك ذي الجلال والاكرام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الحمد لله. சூரத்து ரஹ்மான் வந்து நிறைவு பெற்று விட்டது இதற்கு பிறகு இதை அடுத்து வரக்கூடிய சூரத்துல் வாக்கியாவை இன்ஷா அல்லா நாம மனநம் செய்வோம் அல்லாஹ் ரபுல் அலமீன் அதற்கான வாய்ப்பை நமது வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருவானாக சென்ற வாரம் வந்து நாற்பத்தி எட்டு வசனங்களை தர்ஜுமாவே நாம் பார்த்திருந்தோம்

العذاب سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم மேலும் உங்களுக்கு தீய நோவினை செய்து கொண்டிருந்த ஃபிராவுனுடைய கூட்டத்தாளிடமிருந்து நாம் உங்களை விடுவித்தோம் அவர்கள் உங்கள் ஆண் பிள்ளைகளை கொன்றுவிட்டு உங்கள் பெண் பிள்ளைகளை மட்டும் உயிருடன் வாழவிட்டு வந்தார்கள் அதில் உங்கள் இறைவனுடைய ஒரு பெரும் சோதனை ஏற்பட்டிருந்தது அல்லாஹு தானே பத்தி சொல்றான் இந்த உமத்துக்கு சோதனையிலிருந்து அல்லாஹ் பாதுகாவலை வழங்கியிருக்கின்றார் செய்த அநியாயங்களில் மிக பெரிய அநியாயம் உலக வரலாற்றில் நடைபெறாத ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா பிறக்கின்ற ஆண் குழந்தைகள் அனைத்தையும் கொன்றார் ஏன்னா சிறான் ஒரு கெட்ட கனவு கண்டான் தன்னுடைய ஆட்சியும் தன்னுடைய அதிகாரமும் தன்னுடைய ஆதிக்கமும் அழிவதை போன்று ஒரு கனவு கண்டான் அந்த கனவினுடைய விளக்கத்தை அறிந்து கொள்வதற்காக அன்றைய காலத்தில் வாழ்ந்த சில மந்திரம் தந்திரம் தெரிந்த கனவினுடைய விளக்கங்கள் தெரிந்த சிலரை அழைத்து கேட்டான் அவர்கள் சொன்னார்கள் இந்த ஊரில் பிறக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையின் மூலமாகத்தான் உன்னுடைய ஆட்சியும் உன்னுடைய அதிகாரமும் பறிக்கப்படும் சொன்னாங்க அதனால எந்த வீட்டிலெல்லாம் பெண்கள் கர்ப்பிணியாக இருக்கின்றார்களோ கருத்தரித்தவர்களாக இருக்கின்றார்களோ அந்த வீட்டு வாசலில் எல்லாம் ஒரு காவலாளிகளை நியமித்தான் அந்த காவலாளிகள் குழந்தை பிறந்தவுடன் சென்று பார்ப்பார்கள் ஆண் குழந்தையாக இருந்தால் அங்கேயே கொன்று விடுவார்கள் பெண் குழந்தையாக இருந்தால் அப்படியே விட்டுருவாங்க இது அல்லாஹ் ஏற்படுத்திய சோதனைகளில் மிகப்பெரிய சோதனை என்று அல்லாஹ் அரபு அலமீன் குறிப்பிட்டு காமிக்கின்றார் அப்போ அந்த சோதனையில் இருந்து அல்லாஹால இந்த உம்மத்துக்கு ஃபிராவனுடைய சோதனையில் இருந்து இந்த உம்மத்துக்கு அல்லாஹால பாதுகாவல் என்ன செஞ்சிருக்கிறான் வழங்கியிருக்கிறான் அப்போ அப்பேற்பட்ட ஒரு சோதனையினுடைய மத்தியில் தான் அவ்வளோ நெருக்கடியின் மத்தியில் தான் ஹதரத் நபியுனா செய்தினா முசா அலி இஸ்லாத்து இஸ்லாம் அவர்கள் பிறந்தார்கள் என்பது வரலாற்றில் பதிவுப்பட்ட மிகப்பெரிய ஒரு செய்தி சரி பாருங்கள்

உங்களை பின்தொடர்ந்து வந்த பிராவுனுடைய கூட்டத்தாரை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் செய்தியே குரான்ல சொல்றான் மூசா நபியே பிராவுனை எப்படி நாம கொன்னும் தெரியுமா அது பெரிய வரலாறு மூசா நபியினுடைய வரலாறு படிப்பதற்கும் கேட்பதற்கும் மேலும் மேலும் ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு வரலாறு அளவு கிடந்த படிப்பனைகளை இந்த சமூகத்திற்கு தந்த ஒரு நபியினுடைய வரலாறு மூசா நபியினுடைய வரலாறு அனுப்புனா நபியாக அனுப்பிட்டு சொன்னா ஃபிராவுன் போய் சொல்லுங்க அவன் தன்னைத்தானே கடவுள்னு சொல்றான் அவன் கடவுள் கிடையாது அல்லான்னு ஒருத்தவன் இருக்கிறான் அவனைதான் வணங்கணும்னு சொல்லுங்க அவன் பண்றது தவறு என்று அவனுக்கு நீங்க சுட்டி காட்டுங்கன்னு அல்லாஹ் சொன்னா மூசா ரபி சொன்னாங்க யாருலா எனக்கோ ஒரு சிக்குவாயாக இருக்கிறது எனக்கு ஒரு பதட்டம் இருக்கிறது ஏன்னா மூசா நபி வந்து ஃபிரோவனுடைய வீட்டுல வளர்ந்த புள்ள அதெல்லாம் ஒரு பெரிய வரலாறு உள்ளே இருக்கும் அப்ப நபியா அனுப்பிட்டா மூசாரபி சொன்னதோட மூசா ரபிக்கு துணையாக ஹார் இஸ்லாம் அவங்களுடைய தம்பி அவங்களையும் செஞ்ச அல்லாத்தலா நபியாகவே அனுப்புனா ரெண்டு பேரும் போனாங்க அவன்ட ஏகத்துவ பிரச்சாரத்தை சொன்னாங்க அவன் ஏத்துக்கல ஏத்துக்காம மட்டும் இல்லாம இருந்ததுனால நபிங்கிறதுக்கு என்ன அடையாளம் கேட்டா கையில் கையில கம்ப போட்டாங்க அது பாம்பா மாறுச்சு மேட்டரே கிடையாது இது மாதிரி கம்ப போட்டு கைத்த போட்டு எத்தனையோ பேர் எதை எதையோ பாம்பா மாத்துறாங்க அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் நம்மள்கிட்ட நிறைய இருக்கிறாங்க நாளைக்கு நீங்க ஒரு பெரிய மைதானத்துக்கு வாங்க அங்க நான் என்னுடைய ஆட்களை கூப்பிட்டு வரேன் அங்க யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லி நெசிஞ்சா ப்ரோன் சொன்னா உடனே அங்க ஒரு மைதானத்தை ஏற்பாடு செஞ்சா நிறைய சூனியம் செய்யக்கூடியவர்கள் மந்திர தந்திரங்கள் மாயாஜாலங்கள் மேஜிக் செய்யக்கூடிய எல்லாரையும் என்ன செஞ்சா அவங்க கூப்பிட்டு இருந்தா எல்லாரும் வந்திருந்தாங்க வந்தவங்க எல்லாம் கேட்டாங்க மூசாரம்பியே முதல்ல நீங்க இல்ல நாங்க போட்டு பாம்பா வைக்கட்டு மாட்டாங்க முதல்ல மூசாரம்பி சொன்னாங்க நீங்களே போடுங்கன்னாங்க எல்லாரும் போட்டான் கம்ப போட்டான் கைத்த போட்டான் துணியை போட்டான் நூலை போட்டான் அதை போட்டான் இதை போட்டா எதை போட்டாலும் பாம்பு இப்ப கடைசிய மூசம் செஞ்சாங்கன்னா விஸ்மில்லாகி தவக்கல் துவாரெல்லாம் நினைச்சாங்க தன்னுடைய கம்பை போட்டாங்க அது இருக்கிறதே பெரிய பாம்பா மாறி அங்க இருந்த சின்ன சின்ன பாம்புகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருச்சு விழுங்கிருச்சு சாப்பிட்டுருச்சு இப்போ இந்த சூனியக்காரர்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா மூசா மூசாவ ஹாரும் மூசா நபியினுடைய கடவுளான ஹாரும் நபியினுடைய கடவுளான அல்லாகவே நாங்க ஈமான் கொண்டுட்டோன்ட்டாங்க இப்போ நீ எப்பரா ஈமான் கொள்ளலாம் நாள உன்னை கூப்பிட்டு ஏன் இடத்துக்கு வந்து நான் என்னுடைய அழைப்பை ஏத்துக்கிட்டு வந்து நீ இன்னொருத்தவரை கடவுள் நீ ஏத்துக்குவியா நீ இன்னொரு நீ பின்பற்றுவியா ஏன் முன்னாடியே ஒருத்தவரை நீ உயர்த்தி பேசுவியா உங்க எல்லாரையும் மாறுகை மாறுகாலு வாங்காம நான் விட மாட்டேன் நல்லாத்தலாம் அப்படியே சொல்லி காமிக்கிறான் உங்களை மாறு கை மாறுக்கால் அதாவது வலது கையை வெட்டி இடது கால வெட்டுறது இடது கையை வெட்டி வலது காலை வெட்டுறது மாத்தி மாற்றி வெட்டி விடுறதுதான் மாறுகை மாறுகால் வாங்காம விட மாட்டேன் நான் கடைசியை ரசிச்சாங்கன்னா எல்லாரும் ஓட ஆரம்பிச்சாங்க ஓடினாங்க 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 ஓடிக்கிட்டே இருந்தாங்க கடைசியாக நைல் நதி ஓதுச்சு மூசா நபி கேட்டாங்க அல்ல நைல் நதி பின்னு முன்னாடி பார்த்தா நைல் நதி பின்னாடி பார்த்தா ஃபிரோனுடைய படம் என்ன செய்ய அந்த கம்ப வச்சு அடிங்கன்னாலாம் அடித்தாங்க அப்படி நைல் நதி ரெண்டா பிழந்துச்சு ஓடுங்கன்னாலாம் ஓடினாங்க பின்னாடி ஃபிரோவனும் ஓடி வந்தான் மூசா நபி கேட்டாங்க எல்லாம் என்ன அவனும் ஓடி வரான் நான் ஓடி வந்துட்டு அவனும் ஓடி வந்துகிட்டே கேட்க என்ன செய்ய திரும்ப அந்த கம்ப வச்சு தரையில் அடிங்க திரும்ப தரையில் அடித்தாங்க அப்படியே நைல் நதி மூடுச்சு நதி நதின செஞ்சு அப்படியே மூடி சுரவணன் செஞ்சுட்டா அங்கேயே அழிஞ்சிட்டான் இது வந்து நான் சுருக்கமாக சொல்கிறேன் இதில் நிறைய நான் விட்டு போகிறேன் ஏன்னா டைம் போயிடும் நிறைய விட்டுட்டு போகிறேன் சரிங்களா அப்போ அப்படி சுரவணன் வந்து நம்ம கொ கொல்றோமே அவனுடைய மூழ்கடிக்க செஞ்சோமே இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு அர்த்தாட்சியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லா தலை நேசரா சொல்லி காமிக்க பாருங்க وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ أَرْبَعِينَ لَيْلَةً இன்னும் العجل من بعده وانتم ظالمون வேதத்தை கொடுக்க موسیக்குram 40 இரவுகளை வாக்களித்திருந்தோம் அதற்காக அவர் சென்ற பின்னர் அவர் திரும்பி வருவதற்கே நீங்கள் வரம்பு மீறி ஒரு காலை கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டீர்கள் கூட்டத்தார பத்தி அல்லா சொல்றா மூசா நபிக்கு வேதத்தை கொடுக்கறதுக்காக அல்லாஹ் அர்புல் நாற்பது நாள் அவகாசம் கொடுத்துருந்தான் அதனால மூசா நபி தனிமையில இருந்து இறைவனை தியானித்து அந்த வேதத்தை வாங்கறதுக்காக வேண்டி நினைச்சாங்க தயார் நிலையில இருந்தாங்க அப்படி அவங்க போயிருக்கும் போது ஹாரு அலேஸ்ராம் அவங்களை பொறுப்பாக அங்க விட்டு போனாங்க ஆனா ஸாமரின் சொல்லக்கூடிய ஒருத்தவனுடைய செயலனால அங்க இருக்கிற எல்லாருமே ஒரு காலை கண்டே என்ன செஞ்சிட்டாங்க கடவுளாக மாத்திட்டாங்க சரியா சும்マ ஃவுலா அன் குல் மின் பஅதி தாலிக்க லல்லக்கும் நீங்கள் நன்றி செலுத்துவீர்கள் என்று இதற்கு பின்னும் நாம் உங்களை மன்னித்தோம் கருணையை பாருங்க ஒரு கூட்டத்தாருக்கு மூசாரமின் திரும்ப சொல்ற மூசாரமின் வரலாறு ரொம்ப அற்புதமானது படிக்க படிக்க கேட்க கேட்க ஆர்வத்தை தூண்டக்கூடியது இந்த சமுதாயத்திற்கு எண்ணிலடங்காத அடங்காத படிப்பினைகளை தரக்கூடியது மூசாரமின் அதுல தப்பிச்சு ஓடி வந்தாங்கல்ல ஓடி வந்ததுக்கு பின்னாடி அங்கே யாரும் எந்த வேலையும் பார்க்கலை ஏன்னா அல்லாஹாரா மண்ணு செல்வாஞ்சு சொர்க்கத்தினுடைய உணவை கொடுத்தான் அப்படியே சொர்க்கத்தில் இருந்து உணவு தினமும் காலையில் ஒரு மரத்தினுடைய இலையில் அவங்களுக்காக இறங்கி நிற்கும் காலையில் எழுந்திருக்க வேண்டியதாக அந்த உணவை சாப்பிட வேண்டியதா திரும்ப தொட வேண்டியதாக தூங்க வேண்டியதான் குடும்பத்தோடு மகிழ்வா இருக்க வேண்டியதா திரும்ப மாலை மதியம் நேரம் வரும்போது திரும்ப உணவு இரவு நேரம் வரும்போது திரும்ப உணவு இப்படியே அல்லாஹ் கொடுத்தான் இப்படி அல்லாஹ் கொடுத்துமே கூட அல்லாவினுடைய நியமத்துகளை அவங்க அனுபவிச்சும் கூட அவங்க என்ன செஞ்சாங்க அல்லாவுக்கு மாறு செஞ்சாங்க அல்லாஹுக்கு இணையாக ஒரு காலை கன்று அவங்க வணங்கினாங்க ஆனால் அல்லாஹ் அப்படி இருந்தும் கூட அவங்கள மன்னிச்சு விட்டா சரி போ நீ திரும்ப நன்றி செலுத்துவோப்பா நீ எனக்கு நன்றி செலுத்துவோ போ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சா மன்னிச்சு விட்டா அப்படின்னு நல்லா சொல்லி காமிக்கிறான் பாருங்க وَإِذَا تَيْنَا مُوسَى الْفُرْقَانَ நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக மூசாவுக்கு தௌராத் வேதத்தையும் பிரித்து அறியக்கூடிய சட்ட திட்டத்தையும் நாம் கொடுத்தோம் அப்ப குரான் என்பது எல்லா அபிமாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்கள் என்பது நேர் வழி பெற வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்டதாக இது செய்கிறது இருக்கிறது. சரீ. وَإِذْ قَالَ لَمْ سَارِ قَوْمِهِ يَا قَوْمِ إِنَّ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَى بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِنْدَ بَارِئِكُمْ இன்னும் நினைத்து பாருங்கள் சமூகத்தாரை நோக்கி என் சமூகத்தாரே நீங்கள் காளைக்கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டதால் பகுத்தறிவுடைய நீங்கள் கேவலம் ஒரு மிருகத்தை வணங்கி உண்மையாகவே உங்களுக்கு தீங்கு இழைத்து கொண்டீர்கள் நீங்கள் மனம் வருந்தி உங்களை படைத்தவனிடம் மீண்டும் மீண்டு உங்களில் உள்ள வரம்பும் வீரர்களை நீங்களே கொன்றுவிடுங்கள் இதுதான் உங்களை படைத்தவனிடம் உங்களுக்கு நன்மை தரும் என்று கூறினார் ஆகவே அவ்வாறே நீங்கள் நீங்களும் செய்தால்தான் உங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவா விட்டான் நிச்சயமாக அவன்தான் மிக மன்னிப்பவன் மகா கிருபையாளன ஆவான் வந்து இந்த காலை கன்று நீங்கள என்ன செஞ்சிருங்க கொண்டுருங்க அப்படி கொள்றதுனால தான் அல்லாஹர உங்களை மன்னிப்பா அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க சொன்னாங்க

நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதே உங்கள் பூகம்பம் போன்ற பெரும் சப்தம் பிடித்து கொண்டது இப்போ இவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க சொன்னால் மூசாய் அப்படி சொன்னதோட அதெல்லாம் அப்படியெல்லாம் கொள்ள முடியாது அப்படியெல்லாம் சரி செய்ய முடியாது நீங்கள் சொல்ற அப்பாவை நாங்கள் நேரில் பார்த்தா தான் இதெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க அவங்க சொன்னாங்க அந்த நேரத்தில் ஒரு பெரிய பூகம்பம் போன்ற ஒரு பெரிய சப்தத்தை வந்து அல்லாஹ் தா நினைஞ்சா ஏற்படுத்தினான் நீங்கள் அந்த பெரும் சத்தத்தால் இறந்து விட்டதற்கு பின்பும் நீங்கள் நன்றி செலுத்துவீர்கள் என்பதற்காக உங்களை நாம் உயிர்ப்பித்தோம் எப்படி கொடுத்துருக்கா பாருங்க அந்த பெரிய சத்தத்துல அவங்களுக்கு தான் மௌத்து வரக்கூடிய அளவுக்கான ஒரு நிலைமை ஏற்பட்டு அவளுக்கு பெரும் மீண்டும் அல்லாத என்ன செஞ்சா காப்பாற்றி விட்டான் எதுக்கு அல்லாவுக்கு நன்றி செலுத்துறதுக்கா அப்போ உங்களுக்கு என்னையும் அல்லா எதுக்கு விட்டு வச்சிருக்கிறா இவ்வளோ பாவம் பண்றோமே அவ்வளோ தப்பு பண்ணுறோம் எவ்வளோ கெட்டவரத்தை பேசுறோம் எவ்வளோ போய் பேசுறோம் எத்தனை பேரை ஏமாத்துறோம் எத்தனை நாள் தொழுகை விடுறோம் எத்தனை நாள் என்னென்ன காரியம் செய்கிறோம் ஏன் அல்லா விட்டு வச்சிருக்கோம் என்னைக்காவது ஒரு நாள் நீ வடா என்னைக்காவது ஒரு நாள் நீ எனக்கு நன்றி செலுத்துவ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் என்ன செய்யிருக்கிற நம்மளை விட்டு வச்சிருக்கிறான் இப்போ நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் சூதாரணமாக இருந்து

மேகம் நிரப்படச் செய்து மேகம் நிரலிடப்படச் செய்து உங்களுக்கு உணவாக மண்ணு செல்வா என்ற இருவகை உணவை உணவையும் இறக்கி வைத்து அவர்களை நோக்கி நாம் உங்களுக்கு அளித்து வரும் பரிசுத்தமான இவற்றை குசித்து வாருங்கள் என்று கட்டளையிட்டிருந்தோம் எனினும் நம் கட்டளைகளை மீறிய அவர்கள் நமக்கென்று நமக்கொன்று தீங்கழித்து விழவில்லை தங்களுக்கு தாமே அவர்கள் தீங்கழித்து கொண்டார்கள் பல்லா இதான் சொல்கிறான் நான் சொல்லு வண்ணு சொல்வா நல்லா உணவு கொடுத்தானே பல்லா தான் சொல்கிறான் பண்ணு சொல்வான்னு சொல்லி ரெண்டு வகையான உணவை கொடுத்து இந்த உணவை சாப்பிடுங்கப்பா அப்படின்னு நான் சொன்னேன் ஆனால் அவங்க சாப்பிடல அவங்க சாப்பிடாம போனதுனால எனக்கு ஒரு தீங்கும் இல்லை அவர்களுக்கு அவர்களே தீங்கு விழவித்து கொண்டார்கள் நல்லா பேசுகிறான் சொல்லி காமிக்கிறான் அப்போ அதான் சொல்லக்கூடிய கட்டளைகளை நாம் நிறைவேற்றுற அப்படின்னு சொன்னால் தீங்கு என்னவோ நமக்கு தான் அப்படிங்கிறத நாம் கவனத்தில் கொள்ளணும் உள்ளாகிற போல அளவு அனைவரின் பாவங்களையும் மன்னித்து பரிசுத்தமானவர்களாக முன்னவர்களாக அல்லாத அனைவரின் வளர்ச்சிமானாக இன்ஷா அல்லா அடுத்த வாரம் பாடத்தில் சந்திப்போம் ஸ்லாம் வரைக்கும் வரமத்துள்ளா வணக்கம்